எனக்கு வேற மாமியார் நல சங்கத்துக்கு லேட் ஆகுது. இவ வேற கதவை சாத்தி உள்ள உக்காந்துக்கிட்டா. இவ வெளியே போனாதான் நாம சங்கத்துக்கு போறதுக்கு. சங்க தலைவியா இருந்துகிட்டு நாமளே லேட்டா போனா நல்லா இருக்காதுல்ல. மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சங்கத்துல என்னென்ன முடிவு எடுக்கிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ கடைசியில தாங்க தெரியும். ஏண்டி மாடனே, அங்க வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு என்னடி பண்ற? அங்க வாடி வெளியே.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, இந்த மாடனுக்கு மேக்கப் அழகு, அவருக்கு நான் அழகு. மாடனே, நீயும் மேக்கப் இல்லாம பார்த்தா பார்க்க சலிக்கலடி. மேக்கப் போட்டாதாண்டி அழகா இருக்கிற. இந்த கழுத்துக்கடியில கன்னத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பயே சுருக்கம் வந்துருச்சு. நம்மளுக்கும் வயசாகுதோ. அப்படியே கொஞ்சம் லெஃப்டில் ரைட்டில் கழுத்துக்கடியெல்லாம் கொஞ்சம் பஞ்சர் ஓட்டுனா தான் நாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருப்போம்.
மாடனே, ஏண்டி நான் கூப்பிடுறது உன் காதுல உழுவுதா இல்லடி? கதவு தான் சாத்திக்கிட்ட, உன் காதையும் மாடி சேர்த்து சாத்திக்கிட்ட. வாடி சீக்கிரம் வெளியே.
ஐயோ, நம்ம இவ்வளோ நேரமா மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்துட்டோம். நாம வேற சினிமாவுக்கு போறோம். இந்த விஷயம் நம்ம மாமியா கிழவிக்கு தெரிஞ்சா ஊட்டையே ரெண்டாக்கிருமே. இதை ஏமாத்தி புட்டு நாம எப்படி சினிமாவுக்கு போறது? மாடனு சினிமாவை மிஸ் பண்ணிடக்கூடாது மாடனு. ஏதோ ஒரு சாக்கு சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். இதோ வரங்கத்த, இதை வந்துடுறேன் வந்துடுறேன்.
அந்த கதவை சாத்திக்கிட்ட உள்ள என்னடி அப்படி பண்ற? ஓஹோ, பிரஸ் கையில வச்சிருக்கிற, ரூமுக்கு வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தியாடி?
ஏங்கத்த, என்னை பார்த்தா ரூமுக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரியே தெரியுது. உள்ள மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தங்கத்த. இன்னைக்கு குழு இருக்குதுல்ல, அம்மா மகளிர் குழு, அதுக்கு போகணுங்கத்த. அதுக்கு தான் உள்ள மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆஹா, சௌரியமா போச்சே நம்மளுக்கும். இவளும் குழுவுக்கு போறா. இதே சாக்கு காட்டுக்கிட்டே நாமளும் நம்ம சங்கத்துக்கு போயிட வேண்டியதுதான். எப்படியோ ஒண்ணு சமாளி சமாளி சீக்கிரம் அவளை இந்த இடத்த விட்டு கிளப்பு. ஆமாடி ஆமாடி, மறந்தே போச்சு மாடனு. வயசாகுதுல்ல, வர வர அத்தைக்கு ஞாபகம் மறதி அதிகமா போச்சு. சரி சரி, நீ கிளம்பு கிளம்பு குழுவுக்கு. ஆனா மாடனே, நீ மேக்கப் போட்டேன்னு சொன்ன பாரு, இன்னைக்கு தாண்டி ரொம்ப அழகா இருக்கிறடி, கண்ணே பட்டு போயிரும். நீ போயிட்டு வா குழுவுக்கு, அத்தை சாயந்தரமா உனக்கு சுத்தி போடுறேன், சரியா?
ஆஹா, இப்படி எல்லாம் நம்ம வீட்டுல நடக்காத. இன்னைக்கு நம்ம மாமியா கலகிட்ட என்னமோ வித்தியாசம் தெரியுதே. ஏதோ இருந்தா நம்மளுக்கு என்ன, அங்க லட்சுமி அக்கா சுமதி அக்காலாம் நம்மளுக்காக வெயிட் பண்ணுவாங்க. எப்படியோ இதுகிட்ட ஏமாத்திவிட்டு நம்ம இன்னைக்கு சினிமாவுக்கு போயே ஆகணும். சரி சரிங்க தா, எங்களுக்கும் சினிமாவுக்கு லேட் ஆகுது. ஐயோ இல்லை இல்லைங்க தா, மகளிர் குழுவுக்கு லேட் ஆகுதுங்க தா. அங்கே லட்சுமி அக்கா சுமதி அக்காலாம் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. நான் போயிட்டு வந்துடுறேங்க தா. சாயந்தரமா நீங்கள் வந்து எனக்கு சுற்றி போடுங்க மறக்காம, சரிங்களா?
மாமியார் நல சங்க தலைவி வாழ்க வாழ்க, எங்க குலத்தை காக்க வந்த எங்க தலைவி வாழ்க வாழ்க.
எங்க சங்கத்தின் தலைவி பங்கஜம் அவர்களே வருக வருக. மாமியார் நலச்சங்க தலைவி வருக வருக. எங்கள் உரிமை குரலே நீங்கள் வருக வருக. எங்கள் தலைவிக்கு இந்த மலர் கொத்தை கொடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு நம்மளுடைய மாமியார் நல சங்கத்துல 3 முக்கிய கொள்கையை பின்பற்ற போறோம். உங்க வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள், வேதனைகள் எல்லாம் இன்னைக்கு சொல்லுங்க. ஒரு தீர்மானத்தை இன்னைக்கு முடிவு பண்ணிடலாம். என்ன பங்கஜா, நீ ஏன் மாமியார் நல சங்கத்துல தலைவியா இருந்துகிட்டு நீ ஏன் லேட்டா வந்தா எப்படி? எங்களுக்கு வயசாகுது, நிக்க முடியல, உக்கார முடியல. சீக்கிரமா வந்து சங்கத்தை முடிச்சிட்டு நாமளும் கிளம்பணுமா இல்லையா? மருமவளுங்க இல்லைன்னா நம்மள கண்டுபிடிச்சிருவாளுங்க. என்னடி ராக்காயி பண்றது? எங்க வீட்லயும் ஒரு வளர்ந்தவ இருக்கிறாளே என் மருமவ, அவளை சமாளிச்சுட்டு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிருதுடி. இவ வீட்டுல 7 பிரச்சனையை வச்சுக்கிட்டு நம்ம பிரச்சனையை தீர்க்க இவளை போய் தலைவியா தேர்ந்தெடுக்கிறாங்க. என்னை மட்டும் தலைவியா தேர்ந்தெடுத்திருந்தா இந்த மருமவங்க குடுமிய புடிச்சி ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி இருப்பேன் நானு. இங்க பாரு கொக்கி, உன்னோட வேலைத்தனமெல்லாம் இங்க சங்கத்துல காமிக்காத. அவளுக்கு தான் ஓட்டு அதிகமா விழுந்து சங்கத்துல தலைவியா தேர்ந்தெடுக்கிறாங்க. உனக்கு வேணும்னா அடுத்த 5 வருஷம் கழிச்சு வர எலெக்ஷன்ல நீ நின்று ஓட்டு வாங்கி நீ தலைவியாக்கு. யாரு உன்னை வேண்டாங்கிறா? சங்கத்துக்கு வந்தமா நம்ம கவலையெல்லாம் சொன்னமான்னு மட்டும்தான் இருக்கணும் கொக்கி. இந்த மாமியார் நல சங்கத்துக்கு தலைவியா இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. இன்னைக்கு நம்மளோட சங்கத்துல 3 முடிவுகள், முக்கியமான முடிவுகள் எடுக்க போறோம். அதை பின்பற்றி தான் இனிமேல் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும்.
என்னக்கா லட்சுமி அக்கா, வண்டி அப்படி ஜெட்டாட்டம் பறக்குது. ஆமா, எப்ப இருந்துக்கா நீ வண்டி ஓட்டுற? இந்த விஷயம்ல எங்களுக்கு தெரியவே தெரியாதே.
நான் ரொம்ப நாளா ஓட்டிட்டு இருக்கிற மாடனே, ரொம்ப தூரமெல்லாம் வந்ததில்ல வண்டியில. நம்மளுக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சாதானே கடைக்கு போயிட்டு வர, பிள்ளைங்களை போய் காலேஜ்ல கூட்டிட்டு வரதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். மாமே இன்னைக்கு ஆபீஸ்க்கு வண்டி எடுத்துட்டு போகல, அப்பப்ப எடுத்து எடுத்து திருட்டுத்தனமா ஓட்டுவோனா, அதான் இன்னைக்கு நம்ம சினிமாவுக்கு போலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்டி.
ஏக்கா, அதுக்கு தான் நான் சொன்னேன் 3 பேரும் ஒரே வண்டியில போலாம் வாக்கா அப்படின்னு. நீ தான் கேட்க மாட்டேங்கிற. இப்பதான் புதுசா இவ்வளவு தூரம் வேற ஓட்டுற, எங்கேயாவது உளுந்து கிழுந்து தொலைச்சிடாதக்கா.
அது எப்படி மாடனே நம்ம 3 பேரும் ஒரே வண்டியிலே போறது? அக்கா அப்படி ஒரு சைஸ், எப்படி வண்டியில இடம் பத்தோம்?
அதுவும் கரெக்டு தான் அக்கா. அக்காவை கூட்டிகிட்டு வந்தா வேணா முன்னாடி வேணா உட்கார வச்சுக்கலாம், சின்ன பிள்ளையாட்டம்.
ஏய், எனக்கு என்ன காது கேட்காது நினைச்சிட்டீங்களா? 2 பேரும் என்ன வச்சு ஓட்டிக்கிட்டு வரீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. உங்களை அப்புறம் தனியா கவனிச்சுக்கிறேன்டி.
ஆமா மாடனே, எப்படி உன் மாமியா கேள்வி உன்னை இப்படி சினிமா கூட்டுது? கொட கொடன்னு கேள்வியா கேட்டுப்புடுமே, நீ எப்படி வந்த?
அதுதான் சுமதி அக்கா எனக்கு ஒன்றும் புரியல. என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு என் மாமியா நீ ரொம்ப அழகா இருக்கிறடி அப்படிங்குது. சாயந்தரவா உன்னை மறக்காம உனக்கு சுத்தி போடுறேன் அப்படிங்குது. என்னமோ ஆனா விஷயம் இருக்குதுக்கா, ஆனா என்னன்னு மட்டும் தெரிய மாட்டேங்குதுக்கா.
ஏ அதான் மாடனே, எங்க வீட்டுல இன்னைக்கு அதிசயம் நடந்தது. என் மாமியா கிழவி காலையில எந்திரிச்சு வாச கூட்டுது, கோலம் போடுது, எனக்கு டீ வச்சாந்து கொடுக்குது. நானு காலையில சமைச்சு வச்சுட்டேன் சுமதி, நீ சிரமப்பட வேண்டாம் அப்படிங்குது. இதெல்லாம் என்னானும் தெரியல, புதுசா இருக்குது இன்னைக்கு. ஏக்கா லட்சுமி அக்கா, உன் வீட்டுல உன் மாமியா எப்படிக்கா இருக்கு?
ஏ ஆமாடி, நீங்க சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு என் மாமியார்கிட்ட நிறைய வித்தியாசம் தெரிஞ்சது. அதுவும் இன்னைக்கு வாச கூட்டுது, துணியெல்லாம் பெட்டு மேல போட்டு வச்சிருந்தனா அதையெல்லாம் மடிச்சு வச்சிருச்சு. இன்னைக்கு அவ்வளோ வேலை செஞ்சதுடி. என்னமோ நம்ம மூணு மாமியா கிழவிங்களும் ஏதோ பிளான போட்டுருக்குதுங்க.
ஆமாங்க்கா, என்னமோ வித்தியாசமா நடந்துக்கிறாங்க மூணு பேரும். இன்னைக்கு என்னான்னு கண்டிப்பா கண்டுபிடிக்கணும்க்கா. சினிமாலாம் இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். நான் எப்பயுமே நம்ம மூணு மாமியார் கிழவிங்களையும் நம்ம ஊர் முக்கில் ஒரு பில்டிங் இருக்கு பாரு, அதுகிட்ட பேசுறத நான் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு வாங்க போய் கையும் கழுவுமா புடிச்சிடலாம்.
போ மாடனே, என்னைக்கோ ஒரு நாள் தான் நம்ம ஆசையா சினிமாவுக்கு போறோம். இன்னைக்குன்னு பார்த்தா அவங்கள கண்டுபிடிக்கலாம். அந்த மாமியா கிழவிங்கள எதையோ பண்ணிட்டு போகுது. நம்ம சினிமாவுக்கு நேரம் ஆகுது, போகலாம் மாடனே.
அக்கா நீ கம்முன்னு இருக்கா. அடுத்த வாரம் கூட நாம் போய் சினிமாவை பார்த்துக்கலாம். அந்த சினிமா எங்கேயும் போயிடாது. இன்னைக்கு போய் நம்ம மாமியார் கிழவிங்களை கையும் கழுவுமா பிடிக்கலைன்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுக்கா. நாம அங்க போகலாம். அடுத்த வாரம் நம்ம கண்டிப்பா சினிமாவுக்கு போகலாம். கவலையை விடு.
ஆமாடி ஆமாடி, விசையா முறுக்குடி வண்டி. அன்னைக்கு போய் அவங்கள கையும் களவுமா புடிச்சிடலாம். சரிடி, நம்ம வள வளன்னு பேசிட்டு இருக்க வேண்டாம். ஒவ்வொருத்தியா சொல்லுங்க, உங்க வீட்டுல மருமவ என்னென்ன கொடுமை பண்றாங்க அப்படின்னு. இன்னைக்கு வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டலாம் நாம.
அக்கா இங்க பாருங்கக்கா, மாமியார் நல சங்கமா உரிமை குரல் கொடுப்போமா. இது எத்தனை நாளைக்கா நடந்துகிட்டு இருக்குது? அதனாலதான் இன்னைக்கு நம்ம மூணு கிழவிங்களும் நம்ம கிட்ட ஐஸ் வச்சுக்கிட்டு இப்ப எஸ்கேப் ஆகி ஓடியாந்து இப்படி ஒரு சங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்குதுக்கா.
ஏன் மாமியாளுக்கு என்னாச்சு? ஓ பெரியா வச்சுக்கிட்டு இருக்குது. இது என்னடி எல்லாம் புதுசா இருக்குது?
ஏட்டி நான் ஒண்ணு பண்ணட்டுமா? உள்ள பூந்து இந்த சங்கத்தை கலைச்சிடலாமா? என்னடி இவங்க பெருசா சங்கம் போட்டு மாமியாருங்களுக்காக குரல் கொடுக்கறாங்க?
அக்கா அக்கா அமைதியா இருக்கா, கோபப்படாதக்கா. என்னதான் இந்த சங்கத்துல நம்மளுக்கு எதிரா பேசுறாங்க அப்படிங்கறத நம்ம கேட்கலாக்கா. வெயிட் பண்ணு.
நான் என்னத்த சொல்ல, ஏது சொல்ல, என் மருமவளை பத்தி என்னத்த சொல்ல? காலையில பங்கஜம் ஒரே ஒரு காப்பி தான் கேட்டேன். அதுக்கு அவ என்ன கேள்வி கேட்டா தெரியுமா? நீங்க என்ன வெட்டி முறிக்கிறீங்க டெய்லியும், காலையில எந்திரிச்சதும் ஒரு கப் காப்பி கேக்குறீங்க அப்படின்னு என்ன திட்டுறா.
ஏக்கா சுமதி அக்கா, என்னக்கா உங்க மாமியார் ராக்காய ரொம்ப சூப்பரா ஒப்பேரியெல்லாம் வைக்குது, உன் கதையை இப்படி புட்டு புட்டு வைக்குது.
அதான் பாருடி, வீட்ல ஒண்ணும் தெரியாத பொம்பளையாட்டம் இருந்துகிட்டு சங்கமுன்னு வச்சுக்கிட்டு நம்மள பத்தியே என்ன கிளி கிளிக்கிறாளே.
அது ஏன் கேக்குற பங்கஜம், நாம இந்த சங்கத்தை வச்சு இப்படி நம்ம புலம்பி தீக்கலினாலும் நம்ம மனசுல இருக்கிற குறையெல்லாம் யாரு தீப்பா? எனக்கோ சுகரு பிரஷரு முட்டி வலியெல்லாம் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்டு ரெண்டு மாத்திரைய வேற போடணும். ஏண்டி லட்சுமி சோறு பொங்கிப்டியா, பசிக்குதுடி, கொஞ்சம் சோத்த குடுறின்னு கேட்டுப்ட்டேன். அதுக்கு அவ என்ன வார்த்தை கேட்டா தெரியுமா? அரிசி என்ன உங்க அப்ப முட்டுல இருந்து கொண்டாந்தீங்களா நேரத்துக்கு பொங்கி போடுறதுக்கு அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வேற வரா. இந்த குறை இல்லாத என் பையனையும் எனக்கு எதிரா மாத்தி விட்டுட்டான். நான் என்னடி பண்றது, ஒண்ணுமே புரியலடி.
அடியே என் மூக்காய் மாமியா கிழவிய, ஏ ஏமாண்டி, நீ என்கிட்ட எத்தனை வாட்டி கேள்வி கேட்டிருப்ப, உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டாந்தியா, உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டாந்தியான்னு. இப்ப உனக்கு வலிக்குதா? அது சோறு பொங்கி போடலினாலாம் ஒரு குறைன்னு ஒரு சங்கம் வச்சுக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ற.
அக்கா, நமக்கு ஒன்று நல்லா தெரிஞ்சு போச்சக்கா. இதுங்கெல்லாம் நம்ம கிட்ட நேருக்கு நேர் பேசுறதுக்கு தைரியம் இல்லை. அதனால தான் இப்படி ஒரு டப்பா சங்கத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு ஏன் மாமியால தலைவராக போட்டுக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்குதுங்க. விடு விடு, எவ்வளோ தூரம் தான் போகுதுன்னு பார்க்கலாம். நாமளும் சினிமாவுக்கு போயிருந்தோம்னா இப்படி ஒரு காட்சியெல்லாம் நம்மளுக்கு பார்த்துருக்கவே முடியாது. சினிமாவோட இங்கே நடக்கிற சினிமா அட்டகாசமாக இருக்குது போ. கிளைமேக்ஸ் பார்க்கலாம் இன்னும் எப்படி இருக்குதுன்னு.
என்னடி கொக்கி அமைதியாவே இருக்கிற? அவங்க அவங்க குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நீயும் சொல்லு உன் மருமவ உன்னை என்னென்ன கொடுமைப்படுத்துறா அப்படின்னு. இவ வீட்டுலயே ஊருப்பட்ட பிரச்சனையை வச்சிட்டு இருக்கிறா. இவ மருமவளையே இவளால சமாளிக்க முடியல, இவ எங்களோட மருமவகிட்ட இருந்து எங்களை காப்பாத்துறாளாம். இதெல்லாம் எங்க தலை எழுத்து. மாமியா எப்ப சாவா, தின்ன எப்ப காலி ஆகும்னு என் மருமவ பாத்துக்கிட்டு இருக்கிறா. ஏன் உங்க கொடுமையோட என் கொடுமை தான் பெருசா இருக்குது. நான் ஒரு இடம் உக்காந்துருந்தா அந்த இடத்துலயே வந்து எதையாவது ஒரு பொருளை வச்சுட்டு போயிடுறா. மறுபடியும் நம்ம போய் அந்த இடத்துல உட்கார கூட முடிய மாட்டேங்குது. இப்படியெல்லாம் என்ன கொடுமை பண்றா என் மருமவ.
ஆமா ஏண்டி மாடனே, இது யாரு? இது புதுசா இருக்குது கொக்கின்னு, இது யாரோட மாமியா?
ஏக்கா, இந்த பொம்பளைய உனக்கு அடையாளம் தெரியலையா? நம்ம பாரதி அக்கா இருக்குது இல்ல, அதாக்கா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்குது, அதோட மாமியாக்கா இது. மாமியாவும் மருமவளோ அவ்வளோ ஒரு ஒத்துமையா இருப்பாங்க வீட்டுல. ஆனா இங்க வந்து பார்த்தா இவன் மாமியா இத்தனை குறைய சொல்லிக்கிட்டு இருக்கிறா.
இது பாரு, இந்த பாரதியோட மாமியா இவ்வளோ ஒரு குறைய சொல்றா. அவ மருமவ என் மாமியா ஆஹா ஓஹோன்னு பாடிக்கிட்டு இருக்கிறா. இங்க வந்து இந்த கிழவி தான் மருமவளை பத்தி இவ்வளோ ஒரு கேவலமா பேசிக்கிட்டு இருக்காளே. அவளுக்கு மட்டும் இந்த நியூஸ் தெரிஞ்சது இருக்கிற அந்த நாலு முடியும் பிச்சை எறிஞ்சு விடுவா.
ஏய், இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாதுடி. இந்த கிழவிங்க பேசுறத பார்த்தா எனக்கு அப்படியே எரிச்சல் எரிச்சலா வருது. நான் உள்ள பூந்து இவங்களை அடிச்சு துவைச்சு இன்னைக்கு காய போடல. இந்த ராக்காயோட மருமவ சுமதி இல்ல பாத்துக்கோ.
அக்கா சுமதி அக்கா அவசரப்படாதிக்கா. லட்சுமி அக்கா பாரு எவ்வளோ பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பதாக்கா சூடு பிடிக்குது. என்னென்ன தீர்மானம் அவங்க சங்கத்துல எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அப்பதானே அவங்களுக்கு ஏத்த மாதிரி நாமளும் வீட்டுல ஏதாவது பண்ண முடியும்.
என்னடே நான் அமைதியா இருக்கிறேன்னா அப்படியே பொங்கிட்டு இருக்கிறேன்டி. அப்படியே இப்ப விட்டா கூட போய் என் மாமியாவை நாலு முடிய பிச்சு பந்தாடிவிட்டு வந்துருவேன் அவளை அப்படியே. என்னடே பங்கஜா, நாங்களே எங்க குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உன் மருமவ என்ன, உன் மருமவ ஒண்ணுமே சொல்றது இல்லையா? அமைதியாவே சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிற. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை சிங்கு சிங்குன்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சா. அந்த கதையா இருக்குதுடி என் கதையும். என் மருமவ இருக்கிறாளே மாடனு கொஞ்சம் கூட என்ன மதிக்கிறதே இல்ல. அவ ஆபீஸுக்கு அந்தாண்ட போயிட்டானா இந்தாண்ட போய் ரூமை சாத்திக்கிட்டு அந்த போனை நோண்டிக்கிட்டு யாருக்கிட்ட தான் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பாளோ, ஒதுமே புரியல. மாமியா அப்படிங்கிற ஒரு மரியாதை கூட தர்றதில்லடி அவ.
ஏ வாடட, என்னடா இன்ன வரையும் உன் மாமியா வாயே திறக்கலையே, பரவாயில்ல நீ நல்ல மருமவளா இருப்பியாட்டுந்தது அப்படின்லாம் நினைச்சிட்டு அங்க பாரு கொடுமை கொடுமைங்குது, என்னால தாங்க முடியலடி. சரிப்பா.
ஏக்கா என் நிலைமைய கண்டா உனக்கு சிரிப்பா வருதுல்ல? இந்த கிழவி மனசுல எவ்வளவு வச்சுக்கிட்டு பாரு, டெய்லி என்கிட்ட நடிவா நடிச்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கு வேற அழகா இருக்கிறேன் சுத்தி போடுறனெல்லாம் சொல்லுச்சே இந்த கிழவி.
யாரும் அழுவாதீங்க, இனிமேலே யாரும் அழுவ கூடாது. இன்னைக்கு நாம எடுக்கிற அந்த 3 தீர்மானத்துல நம்ம மருமவங்க வந்து காலுக்கடியில வந்து உழுவணும் நம்ம கிட்ட. எதுக்கு இனிமேலே நாம யாரும் அழுவ கூடாது. எல்லாரும் சிரிங்க பார்க்கலாம். இது என்னடி மாடனே, இது லூசு சங்கமா இருக்கும் பொழுது. பேசாம மாமியார் நல சங்கம்னு பேர் வச்சதுக்கு பதிலா லூசுங்க நல சங்கம்னு வச்சிருக்கலாம்டி, இதுங்களுக்கு பொருத்தமா இருக்கும்.
ஆமாக்கா ஆமாக்கா, கரெக்டா சொன்னக்கா. லூசுங்கள் சங்கம்னு வச்சிருந்தா பொருத்தமா தான் இருந்திருக்கோம். இரு இரு, இப்பதான் கிளைமேக்ஸுக்கு வந்திருக்கிறாங்க. என்னமோ 3 தீர்மானம் வைக்கிறாங்களாம். அது என்னன்னு நாமளும் அமைதியா தான் கேட்போம்.
நல்லா கேட்டுக்குங்கடி, இன்னைக்கு நம்ம சங்கத்துல 3 தீர்மானம் வைக்க போறோம். மொத தீர்மானம் வந்து நாளையில இருந்து நம்ம யாருமே ஒரு வீட்டு வேலை கூட செய்யக்கூடாது. காலையில எந்திரிக்கிறோமா, கால் மேல காலை போட்டுக்கிட்டு நியூஸ் பேப்பர் படிக்கிறோம். இதுதான் வந்து நம்ம கொடுக்கிற மொத தீர்மானம், மொத அடி நம்ம மருமகளுக்கு. அருமை அருமை பங்கஜா, தீர்ப்புனா இப்படிதான் தீர்ப்பு இருக்கணும். ஃபர்ஸ்ட் தீர்மானமே அருமை போ. இதே வந்து நம்ம மருமகங்களுக்கு நல்ல ஒரு அடி.
அம்மாடி, இவங்க போடுற தீர்மானம் கின்னஸ் புக்லயே எழுதி வைக்கலாம் போல இருக்கே.
ரெண்டாவது தீர்மானம், இன்னமேலே நீங்க காலையில எந்திரிச்சதும் உன் மருமக ஏதாவது வேலை வச்சானா அதுக்கு ஆப்போசிட்டா பண்ணுங்க. அதாவது வீடு கூட்ட சொன்னா குப்பையை போட்டு வைங்க, துணியை மடிச்சு வைக்க சொன்னா எல்லாம் எடுத்து களைச்சு போட்டு வைங்க. எந்த வேலை சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டா செய்யுங்க. இதுதான் ரெண்டாவது தீர்மானம். அப்படி போடு சாக்கனானா, இது நல்ல தீர்மானமா இருக்குதே. இந்த ஐடியாலாம் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது மாடனே. இதுக்கு எங்க போய் படிச்சுக்கிட்டு வருங்க? சூப்பர் சூப்பர் டி. என் மருமகளுக்கு இப்படி எல்லாம் செஞ்சாதான் அவளுக்கு புத்தியே வரும். மூணாவது தீர்மானம், அதாவது என்னன்னா ரொம்ப முக்கியமான தீர்மானம்டி. நம்ம மவனங்களை நம்மளுக்கு எதிராவே திருப்பிட்டு வச்சிருக்கிற ஆளுவ. எப்படியாவது மவனுங்க காக்கா பிடிச்சி நம்ம பேச்ச கேட்கற மாதிரி வச்சிடணும். அப்பதான் எப்பயுமே வந்து நம்ம காலடியில கடப்பாளுங்க. நம்ம மகனை மீறி அவளுங்களால ஒண்ணு செய்ய முடியாது. இதுதான் முக்கியமான தீர்மானம். இத 3 தீர்மானத்தையும் நாளையிலிருந்தே நடைமுறைக்கு கொண்டு வரணும். எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்குங்க.
அப்படி போட அருவாளையா மாமியா கிளவியா, இத்தனை நாளா இதை தான் யோசனை பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தியா? என்னென்ன பேசலாம், எப்படியெல்லாம் பழி வாங்கலான்னு. நடத்துங்க நடத்துங்க, எங்களோட ஆட்டத்தையும் பார்க்க தானே போறீங்க.
என்னமா முன்ன இருந்து குரல் கேட்டுக்கிட்டே இருக்குதே. ஐயோ, இந்த மூணு பேர் இங்கெங்க வந்தாளுங்க, மாட்டணுமே. அச்சச்சோ, ஏ பங்கஜம், ஏ ராக்காயி, ஏ ராக்காயி, அங்க பாருடி, உங்க மூணு பேத்து மருமவளும் வந்திருக்கிறாளுவ, ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாளுங்கடி நம்ம என்னென்ன பேசுறோம்னு. அடடடடா, வாங்க வாங்க வாங்க, மூணு மருமவளும் முப்பெரும் தேவிகளாட்டம் வந்திருக்கிறீங்களே. எப்ப வந்தீங்க? நாங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? அது ஒண்ணும் இல்ல மாடனே, நாங்க நம்ம திருவிழா வருதுல்ல, அதுக்கு நாடகம் போடலாம்னு ஒத்திய பாத்துக்கிட்டு இருக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லடி. அடடடா மாடனே, எங்கடி மகளிர் குழுவுக்கு போறேன்னு சொன்னேன், இங்க மூணு பேர் வந்து நிக்கிறீங்க. அதான்டி நம்ம ராக்காயி சொன்ன மாதிரி நம்ம திருவிழா வருதுல்ல, அதுக்கு நாடகம் ஒண்ணு போடலாம் அப்படின்னு மாமியார் நல சங்கம்னு அதுக்கு தலைப்பு வச்சிருக்கிறோம். அதுதான் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லடி, நீங்களும் தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்பா, இதுங்களுக்கெல்லாம் தனியா அவார்டே கொடுக்கலாம்க்கா. அண்ணா நடிப்பு நடிக்குதுல, நம்மளை பத்தி கழுவி கழுவி ஊத்திவிட்டு இப்ப நாடகத்துக்கு ஒத்திக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறங்கிறாளுங்களே, இவங்களையெல்லாம் எதுல அடிக்கலாம்?
ஓ, அப்ப நீங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு நாடகத்துக்கு தான் ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் என்ன எங்க பேரெல்லாம் அதுல அடிபட்டுச்சு? எங்களெல்லாம் ஏதோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது. அது ஒண்ணும் இல்ல லட்சுமி, உங்களை பத்திலாம் ஒண்ணும் பேசல. இந்த நாடகத்துல அந்த டைலாக்ல அப்பப்ப பேர் வரும், அதனால உங்க பேரை சேர்த்துக்கிட்டோம், அவ்வளவுதாண்டி. சரி சரி, நீங்களும் எல்லாம் வந்துட்டீங்க.
என்னக்கா திடீர்னு இப்படி கமுத்தி விட்டாங்க? கடைசியா நாடகம், டிராமா, நடிப்பு அப்படின்னு இப்படி ஏமாத்தி விட்டாங்களே நம்மள.
சரி, எல்லாம் காலையில டிஃபன் ரெடி பண்ணியிருக்கிறோம், இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை, பாயாசம் அப்படின்னு எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் காஃபி குடிச்சிட்டு போங்க.
ஏ ஆமாக்கா, இது கழுவுறு மீனுல நழுவுற மாமியாக்கா இதுங்கெல்லாம். நான் ஹோ ரெண்டு பிளான் போட்டு வச்சிருக்குது, ஏ பின்னு. ஏ சக்சஸ் ஆச்சுன்னா நம்மளை பழி வாங்குறது, அப்படி வந்து சக்சஸ் ஆகல அப்படின்னா பிளான் பி போட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு தாக்கா இந்த நாடகம் அப்படின்னு போட்டுட்டு இப்போ எஸ்கேப் ஆயிருச்சுவ. இதுங்க சரியான ஆளுதான்க்கா.
சரி சரி விடுங்கடி. காலையில சினிமாக்கு போறேன்னு ஒரு வா சோறு கூட திங்கலடி, அங்க பாப்கார்ன்லாம் வாங்கி தின்னுக்கலாம் அப்படின்னு. இங்க பாரு, இட்லி, தோசை, வடை, பூரி, பாயாசம், கடைசியா ஒரு டம்ளர் காபி கூட கொடுக்குறாங்கடி. கம்முனு சாப்பிட்டுட்டு நாமளும் இந்த நாடகத்தை பார்த்துட்டு போற மாதிரி ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு entertainment ஆச்சுடி. எப்படி மக்களே, நாங்க எப்படி பிளான் போட்டு கடைசி எஸ்கேப் ஆனோம் பாத்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களே என் சங்கத்துல கலந்துக்கணுமா? வாங்க, வரவேற்கிறோம்.